ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, எதற்கெடுத்தாலும் பயத்தோடு வாழாதே. எதற்கெடுத்தாலும் வாழ்க்கையில் கவலை கவலை என்பதற்குள்ளேயே இருக்காதே. உன்னுடைய வாழ்வில் நீ எவ்வளவு விதமான கவலைகளை சுமக்கிறாய்? எனக்கு என்ன தெரியாமலா இருக்கிறது? உன்னுடைய வாழ்க்கையில் நீ கவலையை சுமக்கிறாயா, இல்லை சந்தோஷத்தை சுமக்கிறாயா என்பது என்ன எனக்கு தெரியாமலா இருக்கிறது? எனக்கு அனைத்துமே தெரியுமே. நீ கவலையை சுமக்கிறாயா, வேதனையை சுமக்கிறாயா என்பது எல்லாம் நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் என்னை பார். உனக்கு நான் முற்றிலுமாக தெரிவேன். உனக்கு எப்பேற்பட்ட உதவிகளை செய்ய போகிறேன் என்பதை உனக்கு நான் தெரிவேன். அதுவே என்னை நீ நம்பாமல் மட்டும் பார்த்தாய் ஆனால் உன்னுடைய வாழ்வில் நான் எதையும் எப்பொழுதும் எனக்கு உனக்கும் தெரியாது. நான் என்ன செய்ய போகிறேன் என்பது உன்னால் அறிந்து கொள்ளவும் முடியாது. நீ என்னுடைய பிள்ளை என்பதை முதலில் நம்பு. உனக்காக அனைத்திலேயும் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் அளவுக்கு எனக்கு சக்திகள் இருக்கிறது. உன்னுடைய கவலை போகும் அளவுக்கான நேரங்கள் வந்துவிட்டது என்பதை முதலில் நம்பு. எதற்கெடுத்தாலும் அழுகை, எதற்கெடுத்தாலும் குழப்பம், எதற்கெடுத்தாலும் வேதனையாக இருக்கிறது என்று எதிர்மறையான வார்த்தைகளை மட்டும் ஒரு நாளும் நீ பயணிக்காதே. உன்னுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய வாழ்வில் தேவைகள் என்னவாக இருந்தாலும் ஒரு முறை என்னிடம் சொல்லிவிட்டு ஒரு வாரம் அமைதியாக இருங்கள். கண்டிப்பாக நான் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக சகலத்தையும் கொடுப்பேன். தேவைகளுக்கு உதவுவேன். தேவையில்லாத விஷயங்களுக்கு நான் கண்டு கொள்ள மாட்டேன். அதிலிருந்தே நீ தெரிந்து கொள்ளலாம் நீ ஆசைப்பட்டது கிடைக்குமா கிடைக்காதா என்று. உன்னுடைய தேவைகள் எல்லாம் சரியாகத்தான் உள்ளது. எதுவுமே தேவையில்லாத விஷயங்கள் என்றே கிடையாது. எல்லாமும் தேவையான விஷயங்கள் மட்டும்தான் உள்ளது. அதனால் நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தும் கிடைக்க ஆரம்பிக்கும். இன்றைய சோதனை காலங்கள் நாளை நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சாதனை காலங்களாகவே மாறும். தொடர் முயற்சி எடுப்பவன் தோற்று போக மாட்டான். அப்படி தோற்று போனால் அங்கு தெய்வம் இல்லை என்றுதான் அர்த்தம். நீ தொடர்ந்து உன் வாழ்வில் முயற்சி செய்கிறாய், நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றி பெறுவாய். அலட்சியங்களோ வாழ்க்கையில் குழப்பங்களோ வேண்டாம். அதற்கு பதிலாக மன நிம்மதி வைத்துக்கொள். 1000 விஷயங்கள் உன்னுடைய மனதில் போட்டு ஏதேதோ குழப்பிக்கொண்டு நிம்மதி இல்லாமல் நீ இருக்கலாம். ஆனால் நான் என்னுடைய பிள்ளையை எவ்வளவு தூரம் சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும், எவ்வளவு தூரம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சிறந்த ஒரு இடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பது எல்லாம் எனக்கு கண்டிப்பாக தெரியும். பொறுமையோடு இருப்பவன் வாழ்வில் வெற்றி பெறுவான். அவசரப்படுபவன் வாழ்வில் என்றும் தோல்விகளையே அடைவான். நீ இப்பொழுதும் சரி எப்பொழுதும் சரி தோல்விகள் வந்துவிட்டது என்று மனமும் உடையாதே. அதே வெற்றிகள் வந்துவிட்டாலும் தலைகணமாகவும் இருக்காதே. என்றுமே நீ நீயாகவே இருந்தால் மட்டுமே போதும். புரிந்ததா? நான் உன்னை கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு விஷயத்திலேயும் பார்த்து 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 உன்னை வளர்த்து கொண்டு உன்னுடைய கவலைகளை ஒவ்வொரு நாளும் போக்கிக் கொண்டு இருக்கிறேன். அதையெல்லாம் நீ மறக்க வேண்டாம். உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நினைத்து விட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான தேவைகள் என்னென்ன, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்னதான் விஷயங்கள் தேவை, என்னதான் விஷயங்கள் உங்களுக்கு நடந்தால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள் என்று அனைத்தையுமே நான் நிச்சயமாக நல்லபடியாக தெரிந்து உங்களுக்கு செய்து கொடுப்பேன். வருங்காலங்கள் உங்களுக்கு மிக சிறந்த காலங்களாக இருக்கும். வருங்காலங்கள் உங்களுக்கு யோகமான காலங்களாக இருக்கும். வரும் காலங்கள் இனி உங்களுக்கு சிறந்த ஒரு, அதாவது இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தேன், அது அப்படியே நடந்துவிட்டது என்று சொல்லும் அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை அமையும். பேரின்பத்தை அடைய தயவு செய்து காத்திருந்துதான் ஆக வேண்டும். உங்களுக்கு இன்பம் வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டீர்கள். பிறகு எதற்காக குழப்பங்கள்? குழப்பங்கள் தேவையல்ல. சந்தோஷங்கள் நிறைந்து இருக்கும் இந்த சமயத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் மாறும். இந்த சமயத்தில் நீங்கள் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளவே வேண்டாம். அலட்சியமும் வேண்டாம். அதே நேரம் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது, எல்லாம் முடிந்துவிட்டது, இதற்கு பிறகு என்ன என்ற ஒரு தேவையில்லாத விரக்தியும் வேண்டாம். எதுவும் முடியவில்லை, எந்த ஒரு விஷயமும் உனக்கு எதிராக நடக்கப் போவதும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ உடைந்து போய் நிற்கப் போவதும் இல்லை. எல்லாம் சிறப்பு மட்டுமே, எல்லாம் யோகங்கள் மட்டுமே, எல்லாம் அற்புதங்கள் மட்டுமே.
கூடிய விரைவில் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான குழப்பங்களுமே நீங்கும். யார் என்ன சொன்னாலும் எதையும் நினைத்து பயப்படாதீர்கள். தைரியமாக துணிந்து நில்லுங்கள். வாழ்க்கையை மாற்றுவதற்காகத்தானே வந்திருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சரி செய்யத்தானே வந்திருக்கிறேன். என் மீது உங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது தானே? பிறகு எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? கவலைகள் என்பதை தூக்கி போட்டுவிட்டு உங்களுக்காக என்றுமே இந்த Sai இருக்கிறேன் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். ஒழுங்கான நேரத்திற்கு தூங்குங்கள், ஒழுங்கான நேரத்திற்கு சாப்பிடுங்கள், ஒழுங்காக அனைத்து விஷயத்தையும் சரியாக செய்யுங்கள். ஒவ்வொன்றும் உங்களுக்கு நான் ஒவ்வொரு நேரத்திலேயும் கொடுப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நீங்கள் கவலைப்பட்டு இருக்கலாம், உங்களை நான் கவலைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு நான் உங்களை நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டத்திற்குள் நகர்த்துவேன். உங்களுக்கு என்ற ஒரு யோகத்தை நிச்சயமாக இந்த Sai கொடுப்பேன். பாவம், என் பிள்ளைகள் அதிகமான வழிகளை மட்டுமே சந்தித்தார்கள். ஆனால் இதற்கு பிறகு அமைதியான ஒரு வாழ்க்கையை சந்திப்பார்கள் என்பதை என்னால் அடித்த தீர்மானமாக சொல்ல முடியும். எல்லாம் மாறும். கஷ்டங்களை கொடுத்த இந்த Sai உங்களுக்கு இஷ்டமான வாழ்க்கையையுமே கொடுப்பேன். எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்தில் அமையும். நிச்சயமாக நல்லதும் நடக்கும். வெறுக்க வேண்டாம், வாழ்வில் கவலைகள் வேண்டாம், எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளவும் வேண்டாம். நம் வாழ்வில் இது நடந்து விட்டதே, அது நடந்து விட்டதே, அந்த விஷயம் நடந்து விட்டதே, இந்த விஷயம் நடந்து விட்டதே என்று எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளவே வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அமைதியாகவும் எந்த சண்டை சச்சரவும் இல்லாத ஒரு வாழ்க்கையும் இனி வரும் காலத்தில் அமையும். உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் அதை கொஞ்சம் கூட பயப்படாமல், கொஞ்சம் கூட நடுங்கி இது நடக்குமா அது நடக்குமா என்ற குழப்பங்கள் இல்லாமல் அமைதியாக கேட்டு பாருங்கள். கொடுப்பேன். உங்களுக்கானதை உங்களிடமே கண்டிப்பாக கொடுப்பேன். என்னிடம் இருப்பது உங்களுக்குத்தான், வேறு யாருக்கு நான் தருவேன்? நிச்சயமாக நான் நிறைய நலமும் வளத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை நாள் முழுவதும் ஏற்றமாகவும் நாள் முழுவதும் அற்புதமானதாகவும் வாழ வைப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருந்தேன், உன்னை வாழ வைப்பேன். இந்த Sai நான். ஓம் சாய்ராம்.